வணக்கம் நண்பர்களே. நம்மக்கிட்ட ஒரு கேஸ் வந்திருக்கு. அந்த கேஸை லைட்டாக சொல்லிவிட்டு உங்களுக்கு இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பை நான் சொல்கிறேன், புரிந்து கொள்வதற்கு ஈஸியாக இருக்கும். இப்போ என்கிட்ட வந்திருக்க வழக்கில் வாதி வந்து குடும்ப சொத்துக்களில் பாகப்பிரிவினை கோரி ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. யார் மேலெல்லாம் தாக்கல் பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய தந்தை, தன்னோ உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள் மீது தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் பிரதிவாதிகள் என்ன கட்சி பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு போச்சு. அதன் அடிப்படையில் பட்டாக்கள்லாம் பெயர் மாற்றம் செஞ்சாச்சு. அதை நாங்கள் வங்கிகளில் அடமானம் வச்சு லோனும் பெற்றிருக்கிறோம். அதனால் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாதுன்னு சொல்லி கட்சி பண்ணுறாங்க. அந்த வழக்கு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து ஃபஸ்ட் அப்பீல் போட்டிருக்காங்க. இப்போ அந்த ஃபஸ்ட்டு அப்பீலில் நான் அந்த கீழ்கோர்ட்டில் exparte ஆனவர்களுக்காக நான் உள்ள நுழைய போகிறேன். இப்போ இந்த வழக்கை எப்படி நடத்திருக்காங்கன்னா, வாதியும் வழக்கு சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் அப்படின்னு நடத்தியிருக்கிறாங்க. பிரதிவாதிகளும் பூர்வீக சொத்துக்கள் அப்படின்னு நடத்தியிருக்கிறாங்க. இருதரப்பு வழக்கறிஞர்களும் இந்த வழக்கு சொத்துக்களினுடைய கேரக்டர் என்னன்னு பார்க்கவே இல்லை, பார்க்காமலே வழக்கு நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எல்லாமே தந்தையின் சுய சம்பாத்திய சொத்துக்கள், எதுவுமே பூர்வீக சொத்துக்கள் கிடையாது. அவ்வளோ கிரயப்பத்திரங்களும் தந்தை பேரில் இருக்குது. அப்போ பூர்வீக சொத்துக்கள்னு சொல்லி வாதியும் பிரதிவாதிகளையும் கட்சி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் விசாரணை நீதிமன்றம் வழக்கு சொத்தின் கேரக்டர் குறித்து ஒரு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணாமல் பூர்வீக சொத்துனே சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் தான் உள்ளே போய், ஐயா அந்த சொத்து எதுவுமே வந்து பூர்வீக சொத்துக்கள் கிடையாது, இது தந்தையின் சுயசம்பாத்திய சொத்து, அதனால் பிறப்பாலே எல்லோருக்கும் இதில் சரிசம பங்கு இருக்குது, இந்த சொத்துக்களுக்கு இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டு தான் பொருந்துமே தவிர பிரிவு ஆறு பொருந்தாது, அதனால் இந்த வாதி பிரதிவாதிகள் கட்சி பண்ணதும் தப்பு, நீதிமன்ற தீர்ப்பும் தப்பு அப்படின்னு சொல்லி வாதாடணும். இப்போ அது தொடர்பாக தான் இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி தான் வழங்கியிருக்கிறாங்க. டேட்டு வந்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நீதியரசர் சக்திவேல் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, வழக்கு சொத்துக்களுக்கு ஒருவர் செலுத்தி வரும் கிஸ்தி ரசீதை வைத்து அந்த சொத்து வாய்மொழி பாக பிரிவினை செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு கருத முடியுமா? குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட அசையா சொத்துக்களை பொறுத்து வாதம் வைக்கிற அந்த ஓரல் பார்ட்டிஷனை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஓரல் பார்ட்டிஷன்னா எப்படி இருக்கணும், அதை எப்படி நிரூபிக்கணும்? ஆவண ஆதாரங்கள் கட்டாயமாக தேவையா? ஓரல் partition நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி மகள் பங்கு கேட்கும் பொழுது அவங்க கேட்குறபடி அந்த பங்கை இந்து வாரிசுரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொண்டு வந்த சட்டத்தை திருத்தத்தின்படி கொடுத்து தான் ஆகணுமா அப்படின்னு பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நாம் நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து கலா. பிரதிவாதிகள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி ராஜா கவுண்டர், ரெண்டாவது பிரதிவாதி குப்புசாமி, மூணாவது பிரதிவாதி தனபால், நாலாவது பிரதிவாதி இந்திரா, அடுத்து செல்வராஜ், பிரேமா, அடுத்து வந்து சப்ரிஸ்டாரு, கடைசியாக மாதம்மாள். இந்த ஒன்றாம் பிரதிவாதி ராஜா கவுண்டர் யாருன்னா இந்த வாதியினுடைய தந்தை. இந்த ரெண்டு முதல் ஆறு பிரதிவாதிகள் யாருன்னா இந்த வாதியின் உடன் பிறந்த சகோதரன் மற்றும் சகோதரிகள். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஒன்றாவது பிரதிவாதியான தந்தை இறந்து விடுகிறார். அதனால் தாயார் வந்து எட்டாவது பிரதிவாதியாக சேர்க்கப்படுகிறார். யாரு? மாதம்மாள். அப்போது இந்த வழக்கில் கண்ட பிரச்சனை யாருக்கு? ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரன் சகோதரிகள் தாய் தந்தை கிடையே தான் இந்த வழக்கு நடக்குது. எக்ஸ்ட்ரா யார் இருக்கிறான்னா சப்ரிஸ்டார் மட்டும்தான் இருக்கிறார். இப்போ இந்த வாதி கலா கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி என் தந்தை, ரெண்டு முதல் ஆறு பிரதிவாதிகள் என் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்து போயிட்டதுனால எங்கள் அம்மாவை அந்த வழக்கில் நாங்கள் எட்டாவது பிரதிவாதியாக சேர்த்திருக்கோம். இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எனக்கும் ஒன்று முதல் ஆறு பிரதிவாதிகளுக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள். நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த வழக்கு சொத்துக்களை கூட்டாக அனுபவித்து வருகிறோம். நானும் ஒன்று முதல் ஆறு பிரதிவாதிகளும் அவரது குடும்பத்துடன் தனித்தனியாக வச்சுட்டு வரோம். எங்கெல்லாம் கல்யாணம் ஆகி போச்சு, எங்கள் அப்பா தனியாக இருக்கிறாரு, நான் தனியாக கல்யாணம் ஆகி குடும்பம் இருக்கிறேன். அதே மாதிரி எங்கள் சகோதரன் சகோதரி எல்லாருமே திருமணமாகி அவங்கவுங்க குடும்பங்களோடு குடியிருந்துட்டு வர்றாங்க. இருந்தாலும் கூட நாங்கள் இந்த வழக்கு சொத்தில் விவசாயம் செய்வதற்கு நாங்கள் சரிசமமாக பணம் கொடுத்து வந்தோம். அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தையும் சரிசமமாக பங்கிட்டு கொண்டோம்.
இந்த நிலையில் இந்த ஒன்று முதல் ஆறு பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்தை கூட்டாக அனுபவிக்க விடாதவாறு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாங்க. அதனால் நான் அந்த ஒன்று முதல் ஆறு பிரதிவாதிகளை அணுகி நாம் கூட்டாக அனுபவிப்பதில் ஒரு சிக்கல் இருக்குது, அதனால் வழக்கு சொத்தில் கண்ட எனக்குரிய பாகத்தை பிரித்து தாங்க அப்படின்னு கேட்டேன். ஆனால் அவர்கள் எனக்குரிய பாகத்தை பிரித்து தர மறுத்துட்டாங்க. அதனால் நான் பாகம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பினேன். அவங்க சொத்தை பிரித்து உனக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு ரிப்ளை கொடுத்தாங்க. மேலும் வழக்கு சொத்துக்களை விற்பனை செய்ய தீவிரமாக முயற்சித்துட்டு வர்றாங்க. இந்த வழக்கு சொத்துக்களில் சட்டப்படி எனக்கு ஏழில் ஒரு பங்கு இருக்குது. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்து போயிட்டதுனால எங்கள் அம்மாவை அந்த வழக்கில் எட்டாவது பார்ட்டியாக சேர்த்துருப்பதனால இந்த வழக்கு சொத்தில் எனக்கு நாற்பத்தொம்போதில் எட்டு பாகமும் எங்கள் அம்மாவான எட்டாவது பிரதிவாதிக்கு நாற்பத்தொம்போதில் ஒரு பாகமும் இருக்குது. அதனால் எனக்குரிய பாகத்தை பிரித்து தரணும். இந்த சொத்தை வேறு மூன்றாவது நபர்களுக்கு விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் தர வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதினுடைய வழக்கு suit for partition and permanent injunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதியின் வழக்கு உண்மையல்ல, இந்த வழக்கு சொத்துகளில் வாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது, பங்கும் கிடையாது. இந்த வழக்கு சொத்துக்களை வாதியும் நாங்களும் சேர்ந்து கூட்டாக அனுபவித்து வந்தோம் அப்படிங்கிறது உண்மை இல்லை. இந்த வாதிக்கு மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திருமணமாகி போச்சு. அதே போல் நாலாவது பிரதிவாதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதிலும் ஆறாவது பிரதிவாதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலும் திருமணமாகிவிட்டது. இவர் திருமணமாகிட்டு அப்படின்னு சொல்கிறது மூணு பெண் பிள்ளைகளை. அதே போல் வாதிக்கும் நாலு ஆறு பிரதிவாதிகளுக்கும் திருமணத்தின் போது தேவையான நகைகளை போட்டு சீர் சீராட்டுகள்லாம் செய்து கொடுத்தாச்சு. இந்த வாதிக்கு இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்திற்கு முன்பாகவே திருமணமாகிவிட்டதால் இந்த வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது. இந்த வாதி வழக்கு சொத்துல ஒரு கோபார்சனரும் கிடையாது. அதே போல் வாதி எங்ககிட்ட பாகப்பிரிவினை கேட்டதா சொல்கிறது தப்பு. வாதி எந்த காலத்திலையும் எங்கிட்ட பாகப்பிரிவினை கேட்கலை. வாதி எங்கள் அப்பாவான ஒன்றாம் பிரதிவாதியை சந்தித்து பணம் கேட்டாங்க. அதன் பேரில் எங்கள் அப்பா அவரது சொந்த பணத்திலிருந்து ஒரு லட்சமும் அஞ்சு பவுன் தங்கச்செயினும் கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டே இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து தந்தைக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் இடையே வாய்மொழியாக பாகப்பிரிவினை ஏற்பட்டுவிட்டது. அந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் சொத்துக்கு பதிலாக ஒன்றாவது பிரதிவாதியான எங்கள் அப்பாவுக்கு பணம் கொடுத்தாச்சு.
இந்த வழக்கு சொத்துக்கள் ரெண்டு மூணு அஞ்சு பிரதிவாதிகளுக்கு ஒதுக்கப்பட்டு அவரவர்கள் தனித்தனியாக அனுபவிச்சுட்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வாதிக்கு திருமணம் செய்து கொடுத்த உடனேயே அவர் சொத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார், உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார். ஆனால் இப்போது வாதி கூட்டு அனுபவம் அப்படின்னு சொல்லி பாகம் கேட்டு வழக்கை தாக்கல் செய்திருப்பது சட்டவிரோதமானது. இந்த வழக்கில் வாதி வந்து சப்ரிஜிஸ்ட்ரார் ஒரு பார்ட்டியாக சேர்த்துருக்காங்க. அவர் வந்து இந்த வழக்கிற்கு அவசிய தரப்பினர் கிடையாது. அதே போல் வாதி வழக்கு சொத்திற்கு முறையாக நீதிமன்ற கட்டணமும் செலுத்தலை. அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரதிவாதிகள் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்க? இந்த வழக்கு சொத்து பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்து. இந்த வாதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலே திருமணமாகி போச்சு. பூர்வீக சொத்துக்களை பொறுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுக்கு முன்பாக வாதிக்கு திருமணமாகிவிட்டதால் வாதிக்கு இந்த சொத்துக்களில் எந்த பங்கும் கிடையாது. இந்த வழக்கு சொத்துக்கள் பொறுத்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலே partition ஆகி போச்சு. ஸோ வாதிக்கு எந்த ஷேரும் கிடையாது அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறாங்க. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஆறு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, இருபத்தோரு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. இந்த பிரதிவாதிகள் தரப்பில் குறியீடு செய்யப்பட்ட இருபத்தோரு டாக்குமெண்ட்ஸும் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்து ஒம்பது வரைக்கும் அரசுக்கு செலுத்திய தீர்வை ரசீதுகள். இந்த பிரதிவாதிகள் கிஸ்தி ரிசிப்டஸ் தான் கம்ப்ளீட்டாக டாக்குமெண்ட்டாக போட்டிருக்காங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து வாதி கூறியபடி வாதிக்கு ஆதரவாக சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, வழக்கு சொத்துக்களை ஒன்றாவது பிரதிவாதியும் அவரது ஆண் பிள்ளைகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் வாய்மொழியாக பாகப்பிரிவினை செய்து கொண்டதாக கூறப்படுவதை இந்த பிரதிவாதிகள் நிரூபிக்கலை. வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்ததற்கு ஆதாரங்கள் எதுவும் இல்லை, ஆவணங்கள் எதுவும் இல்லை. வழக்கு சொத்துக்கு இந்த பிரதிவாதிகள் செலுத்தியிருக்கிற தீர்வு ரசீதுகளை வைத்து oralpartition ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி அனுமானிக்க முடியாது. ஏன்னா தீர்வு ரசீதுகள் ஓரல் பார்ட்டிஷனை நிரூபிக்கும் ஆவணம் கிடையாது. வாய்மொழி பாகப்பிரிவினையை இந்த பிரதிவாதிகள் நிரூபிக்காத நிலையில் இந்த வாதிக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தில் கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி பிறப்பாலே பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து பிரதிவாதிகள் ஹைகோர்ட்டில் ஃபஸ்ட் அப்பீல் போகிறாங்க.
இப்போ இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வாதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வாக்கிலேயே திருமணமாகி போச்சு. அப்படி திருமணமான காலத்திலிருந்து அவர் வழக்கு சொத்துக்கள்லேருந்து வெளியேற்றப்பட்டு அவர் கணவரோடு அழைச்சிட்டு வர்றாரு. வாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டிலிருந்து எந்த காலத்திலும் வழக்கு சொத்தின் கூட்டு அனுபவத்தில் கிடையாது. அதே நேரத்தில் வாதி வழக்கு சொத்துல தான் கூட்டு அனுபவத்தில் இருப்பதாக சொல்லி வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. இந்த வழக்கு சொத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே வாய்மொழி பாகப்பிரிவினை மூலம் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக ஆண் பிள்ளைகளின் அனுபவத்தில் இருக்குது. அதனை நிரூபிப்பதற்காக தீர்வை ரசீதுகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் விசாரணை நீதிமன்றம் வழக்கு சொத்துக்களை பொறுத்து எந்த வாய்மொழி பாகப்பிரிவினையும் ஏற்படவில்லை அப்படின்னு கருதி வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்க. இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, வழக்கு சொத்துக்கள் பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள். இந்த வழக்கை தாக்கல் செஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒன்றாவது பிரதிவாதியான தந்தை வந்து இறந்து போனார். வாதிக்கு இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்திற்கு முன்பாக திருமணமாகிவிட்டது அப்படிங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வந்த கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்தின்படி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக சொத்துக்களை பொறுத்து எந்த பாக பிரிவினையும் நடைபெறலை. அதனால் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி எனக்கு பிறப்பாலே எங்களுக்கு பங்கு இருக்குது. வாதியும் ஒரு கோபார்சனர். கிஸ்தி ரிசீதுகள் வாய்மொழி பாக பிரிவினையை காட்டக்கூடிய ஆவணங்கள் கிடையாது. இந்த பட்டா இன்னைய வரைக்கும் தந்தையான ராஜா கவுண்டர் பேரில் தான் இருக்குது. அதனால் வாய்மொழி பாக பிரிவினை இருக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த பிரதிவாதிகள் நிரூபிக்காத நிலையில் இந்த வாதிகளுக்கும் சொத் இந்த வாதிக்கும் சொத்தில் சரிசம பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருப்பது சரிதான் அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. நாம் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறேன். இந்த வழக்கு சொத்துக்கள் பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் என்பதும், இந்த வழக்கு சொத்துக்கள் ஒன்னாவது பிரதிவாதியான ராஜா கவுண்டரின் கைக்கு பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்தாகவே வந்து சேர்ந்துள்ளது அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை.
வாதி பிரதிவாதிகள் எல்லோருமே இந்த வழக்கு சொத்துக்கள் இந்து பூர்வீக கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்கிறாங்க. அதே போல் தரப்பினர்களின் உறவு முறைகள் குறித்தும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் இந்த வாதிக்கும் நாலு மற்றும் ஆறு பிரதிவாதிகளுக்கும் இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்திற்கு முன்பாகவே திருமணமாகிவிட்டது அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. இந்த பிரதிவாதிகள் வைக்கக்கூடிய ஒரே வாதம் என்னன்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டே வாய்மொழியாக பாகப்பிரி பாகப்பிரிவினை செய்யப்பட்டு விட்டது. ஓரல் partition சட்டப்படி செல்லும். பாகப்பிரிவினை கட்டாயமாக எழுத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓரல் பார்ட்டிசியனை வந்து சட்டம் ஏற்றுக்கொள்கிறது. இந்த வழக்கு சொத்துக்கள் ஏற்கனவே ஓரல் partition ஆகி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் குடும்ப சொத்துக்களை பொறுத்து வாய்மொழி பாகப்பிரிவினை நடைபெற்று விட்டது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் அதை நிரூபிக்கணும். அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப், அந்த நிரூபிக்கக்கூடிய சுமை வந்து அவர்களுக்கு தான் இருக்குது. வாதி கன்னி பட்டாவை நீதிமன்றத்தில் எக்ஸிபிட் ஏ ஃபோர்லேருந்து ஏ சிக்ஸ் வரைக்கும் தாக்கல் பண்ணியிருக்கார். அந்த கணினி பட்டாவை பரிசீலிக்கும் போது அது ஒன்றாவது பிரதிவாதியான தந்தை ராஜா கவுண்டரின் பேரில் தான் இருக்குது. ஆனால் இந்த பட்டாவை பிரதிவாதிகள் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. என்ன சொல்லி அப்ஜெக்ட் பண்ணுறாங்க? இந்த பட்டா எல்லாமே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடத்திய பட்டாக்கள். ஆனால் நாங்கள் தாக்கல் செஞ்சிருக்கிற தீர்வை ரசீதுகள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒம்பது வரையிலான காலகட்டத்தில் தாக்கல் பண்ணியிருக்கிறோம். அப்போ இதுலேருந்தே என்ன தெரியுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுல வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்து போச்சு, சொத்துக்கள் தனித்தனியாக பிரித்து அணித்து விடப்பட்டு வருகிறது. அதனால தான் தனித்தனியாக தீர்வு ரசீதுகளை இந்த பிரதிவாதிகள் செலுத்தியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உள்ள கணினி பட்டாவை வச்சு இந்த வாதி உரிமை கோருவது தப்பு, அதை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வாதத்தை ஏற்க முடியாது. காரணம் என்னன்னா, இந்த வழக்கு சொத்துக்களுக்குரிய பட்டா ஒன்னா பிரதிவாதியான ராஜா கவுண்டர் பேரில் இருக்கு. யார் பெயரில் பட்டா உள்ளதோ அவர்தான் சொத்தின் உரிமையாளராக கருத வேண்டும். அது தவறான பட்டா என்று நிரூபிக்கப்படாத வரை சொத்து சொத்துக்குரிய உரிமையாளர் சொத்துக்குரிய பட்டா ராஜா கவுண்டர் பேரில் இருப்பதாக தான் அனுமானிக்க வேண்டும். இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற கிஸ்தி ரிசிப்டை வந்து ஓரல் பார்ட்டிஷனை நிரூபிக்கக்கூடிய ஆவணங்கள் கிடையாது.
அதே நேரத்தில் தனி பட்டாவோ தனி அனுபவமோ தனியாக உட்பிரிவோ ஆகியவை செய்யப்பட்டு சொத்துக்கள் தனித்தனியாக அனுபவிக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிற ஆதாரம் இருந்தால் அந்த பட்டா, அந்த உட்பிரிவு, அந்த சப்டிவிஷன் இதுகளெல்லாம் ஏற்றுக்கலாம். ஆனால் இங்கே தனிப்பட்டா எதுவும் இல்லை. பட்டா இப்போ வரைக்கும் ராஜா கவுண்டரு பேரில் தான் இருக்குது. ஆனால் பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, கிஸ்தி ரிசிப்டை போட்டு நாங்கள் தனித்தனியாக அனுப்பிச்சிட்டு வரோம், செப்பரேட் பொசிஷன் ஆகி பொசிஷன் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. oralpartition நடந்து விட்டது என்று பிரதிவாதிகள் கூறும் நிலையில் அதை ஆதாரங்களோடு நிரூபிக்கணும். குறைஞ்சபட்சம் இந்த பிரதிவாதிகள் ஒரு தனிப்பட்ட சாட்சி கூட யாரையும் விசாரிக்கலை. oralpartition நடந்ததுன்னா யார் முன்னிலையில் நடந்தது, எப்படி நடந்தது, யாரெல்லாம் கலந்து கொண்டாங்க, யார் பஞ்சாயத்து பண்ணா அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். இங்கே டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் இல்லை, ஓரல் எவிடன்ஸும் இல்லை. அதனால் சொத்துக்கள் வாய்மொழியாக பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது. இந்த வழக்கில் சொத்தை பொறுத்து பதிவு செய்யப்பட்ட எந்த ஒரு பாகப்பிரிவினை ஆவணமும் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக நடைபெறலை. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து எந்த பாகப்பிரிவினையும் நடைபெறலை. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டத்திட்டத்தின்படி இந்த வாதிக்கும் ஒரு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிடுறாங்க. நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? இந்து வாரிசுரிமை சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் என்ன சொல்லுது? இருபத்தி இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்பாக திருமணமான பெண்களுக்கு பூர்வீக சொத்துல பாகம் கிடையாது அப்படின்னு சொல்லுது. ஆனால் அதுக்கும் ஒரு நிபந்தனை இருக்குது. என்ன நிபந்தனை இருக்குது அப்படின்னா, அந்த சொத்தானது partition ஆகாமலோ விற்பனை ஆகாமலோ ஏதோ ஒன்று இருந்திருக்கணும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதில் என்ன சொல்லிடுறாங்க, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக சொத்து பாகப்பிரிவினை ஆகாமல் இருந்தால், விற்பனை வில்லங்கம் செய்யாமல் இருந்தால் மகளும் பிறப்பாலே ஒரு பாகம் கோருவார், ஒரு பங்குரிமையாளர் ஆவார், அவர் இயற்கையாகவே பிறப்பாலே பங்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை முறையாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கலை. இவங்க அந்த வழக்கு சொத்துக்களுக்கு அரசுக்கு செலுத்திய தீர்வு ரசீதுகளை போட்டு ஓரல் பார்ட்டிஷனை நிரூபிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கோர்ட்டு என்ன சொல்லிடுறாங்கன்னா, கிஸ்தி ரிசிப்டை வச்சு oralpartition நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அனுமானிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கிஸ்தி ரிசிப்ட் வந்து ஓரல் பார்ட்டிஷனை காட்டக்கூடிய ஆவணம் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் இந்த வழக்கில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வாய்மொழி பாகப்பிரிவினையை எப்படி நிரூபிக்கலாம்னா, தனிப்பட்டா, சப்டிவிஷன் பண்ணி, செப்பரேட் பொசிஷன் போன்றவைகளை வைத்து நீங்கள் வந்து ஓரல் partition நடந்ததை வந்து நிரூபிக்கலாம். ஆனால் கிஸ்தி ரிசிப்டை வச்சு ஓரல் partition நடந்ததை வந்து நிரூபிக்க முடியாது. கிஸ்தி ரிசிப்ட் வந்து ஓரல் பார்ட்டிஷனை நிரூபிக்கக்கூடிய ஆவணம் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. மொத்தத்தில் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக ஓரல் partition நடந்திருக்குன்னு சொல்லி சகோதரர்கள் கட்சி பண்ணுனா கண்டிப்பாக அதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும். அது தனிப்பட்டாவாக இருக்கலாம், உட்பிரிவு செஞ்ச பட்டாவாக இருக்கலாம், செப்பரேட் பொசஷனாக இருக்கலாம். இந்த மாதிரி ஆதாரங்களை வச்சு கூட நீங்கள் ஓரல் partition நடந்திருக்குன்னு நிரூபிக்கலாம். அதே நேரத்தில் அசையா சொத்தை பொறுத்து ஏற்படக்கூடிய எந்த ஒரு பாகப்பிரிவினையும் ஒரு பதிவு செய்யப்பட்ட பத்திரம் மூலமாக மட்டும்தான் நடக்க வேண்டும் அப்படின்னு இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லிச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த தீர்ப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்பாக ஓரல் partition நடந்தது அப்படிங்கிறதுக்கான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இல்லை என்றால் ஓரல் partition நடந்ததாக கருத முடியாது, அனுமானிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்து வாரிசுரிமை சட்டத்து ச திருத்தத்தின்படி மகளுக்கும் பிறப்பால் ஒரு பங்கு உண்டு, அவங்க இயற்கையாகவே ஒரு கோபாசனர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னுடைய வழக்கிற்கு இப்போ நான் இன்னும் ரெடி பண்ணலை, என்கிட்ட வர்றாங்களா என்னன்னு தெரியல, கன்சல்டிங் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அந்த வழக்கிற்கு இந்த தீர்ப்பு அப்படியே கச்சிதமாக பொருந்தது. தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.